ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Vazhga Valamudan. ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமையான நேற்று எங்கள் இந்திரா நகர் விமன்ஸ் அசோசியேஷனில் திருப்புகழ் இசை வழிபாடு ரொம்ப விமர்சையாக நடந்தது. இது எங்கள் ஒரு குரு திருமதி உமா பாலசுப்ரமணியம் அவர்கள் தலைமையில் திருப்புகழ் அன்பர்கள் அனைவரும் கூடி இந்த நிகழ்ச்சியை ரொம்ப விமர்சையாக நடத்தணும். நீங்களும் அதை பார்க்க போகிறீங்க, பாருங்கள். முருகன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். Vazhga Valamudan.
பரிவுரு சடலனை கரியனை பரிவுரு சடலனை சௌந்தரிக முக சரவண பதமொடு மயிலே கழைந்த சிவசுடதனையன மனதில் அழுத உரை செய்ய வருமுக நடையொளி கழைந்த நயனமும் இருமல சரணமும் மறவே முருகா சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலும் எந்த முன் நடனம் தொழும் கந்த வேளே கொங்கை குரமங்கையில் சொந்த மனம் உண்டிடும் கும்ப முனி கும்பிடும் தம்பிரானே கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் சந்தியாவோ கும்ப முனி கும்பிடும்.
நீங்க பாருங்க, வாங்குறதே வீடியோ எடுத்துட்டே இருக்கீங்க.
ஆமாப்பா, எனக்கு கொடுக்கறத போட வேண்டாமா அப்படின்னு இது பண்ணுங்க. சாந்தி, உன் பொண்ணு வந்திருக்காளா? சொல்லிடு. ஹாப்பி பர்த்டே, வாழ்க வளமுடன். Okay okay okay, ah super, thank you. நிறைய பண்ணியிருக்க. ஏய், உன்னால் முடியுதாடி பரிமாறுறதுக்கு? உன்னால் பரிமாற முடியுதா? நீ வாங்க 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 லக்ஷ்மி, வைங்க வைங்க வைங்க. Thank you so much. Hi, எப்படி இருக்கீங்க?